சாய்க்கவில்லை. நிறைவாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடிவில் இரண்டாயிரத்தி துவக்கத்தில் மீண்டும் முதலமைச்சருக்கு நினைவூட்டுகின்ற வகையில் இன்றைய தினம் தொடர் முழக்க ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். இதன் விளைவாக ஜனவரி மாதத்தில் மாவட்டத்தை அறிவிக்கவில்லை என்று சொன்னால் எங்களிடத்தில் ஓட்டு வாங்கி சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராகி அமைச்சராகி இருக்கின்ற உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கின்ற கோவி செழியன் அவர்கள் வீட்டு முன்பும், குடந்தை சட்டமன்ற உறுப்பினர் வீட்டு முன்பும், மாநிலங்களவை உறுப்பினர் திமுக மாவட்ட செயலாளர் வீட்டு முன்பும், குடந்தை மாநகர துணை மேயர் ஆகியோர் வீட்டு முன்பு முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என்பதை வெட்ட வெளிச்சமாக ஆர்ப்பாட்டத்தில் அறிவித்துவிட்டோம். அதிலும் அறிவிக்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக உறுதியாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவருடைய கோட்டை முன்பு கும்பகோணம் கோட்டத்தில் உள்ள மக்களை ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களை திரட்டி கோட்டையை முற்றுகையிட்டு மாவட்டத்தை பெறுவோம் என்பதை உறுதி தருகிறோம்.